எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் Panchagavya Siddhar டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பஞ்சகவ்யத்தில் பார்ட் 4 நாலாவது பாகத்தை பற்றி பேச போகிறோம். இதில் முதல்ல 3 பாகத்தில் முதல் பாகத்தில் வந்து இப்போ Panchagavya பசுமாட்டை பற்றி அறிமுகப்படுத்தினோம். ரெண்டாவது பாகத்தில் பஞ்சகவ்யத்தை எப்படி தயார் பண்ணுறது, என்ன சத்துக்கள் இருக்குதுன்னு எப்படி உபயோகப்படுத்துன்னு பார்த்தோம். மூணாவது பாகத்தில் அதனால் என்ன பலன் கிடைக்குன்னு பார்த்தோம். பஞ்சகவ்யத்தினால என்னென்ன பலன் கிடைக்குன்னு பார்த்தோம். அடுத்தது வந்து இப்போ நாலாவது பாகத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு பயிருக்கும் பஞ்சகவ்யத்தை எப்படி பயன்படுத்துறது, ஒவ்வொன்றுக்கு வித்தியாசம் பயன்படுத்தணும், ஒரே மாதிரி இல்லை. மொதல் நம்ம சாப்பிட்றது முக்கியமான பொருள் என்ன? நெல், அரிசி. அரிசி தான். உண்டி கொடுத்தோன்னு உயிர் கொடுத்தோன்னு சொல்லுவாங்க. அன்னம் பிரமம்னு சொல்லுவாங்க. அன்னம் உண்டி கொடுத்தோம் தான் உயிர் கொடுத்தோம், உண்டி இல்லைன்னா செத்து போயிடுவான். அன்னம் பிரமம் அப்படின்னா அன்னம் தான் ஈஸ்வரன், நம்மளை காப்பாற்றுறவன். அன்னம் இல்லைன்னா சாமியாராக இருந்தாலும் அவன் செத்து போயிடுவான். அதனால் அன்னம் தான் எல்லாத்துக்கும் உயிர் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க அந்த காலத்துலேயே. அந்த அன்னங்கிறது அரிசி. அரிசியை நம்ம எப்படி பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அரிசி வந்து இப்போ நாட்டு ரகங்கள் நிறையா வந்துட்டு நம்மளுடைய தூண்டல் பேரில் நெல் ஜெயராமனு திருத்துறைப்பூண்டியில் இருந்த சிறந்த நண்பர். அவர் வந்து என்ன பண்ணார்னா, எல்லா ஊருக்கும் போய் சுற்றி ஒரு 150 200 ரகத்தை நாட்டு ரகத்தையெல்லாம் அங்கங்கே மீட்டெடுத்து கொண்டு வந்தார். மீட்டெடுத்து கொண்டு வந்து வருஷம் வருஷம் நெல் திருவிழா நடத்துகிறாரு. வர்ற விவசாயிகளுக்கெல்லாம் ஆளுக்கு 2 ரூபா கொடுப்பாங்க. அதை பயன்படுத்திட்டு அடுத்த தடவை அவங்க 4 ரூபா கொண்டு வந்து கொடுத்துடணும். அதுதான் கண்டிஷன். அப்போ பெருகிட்டே வருதில்ல, அடுத்த தடவை ஒரு ஆளை கொடுத்து 2 பேர்த்துக்கு கொடுக்கலாம். இப்படியே பெருகிட்டே போகுது. அவங்க திரும்ப ஆயிடுச்சா கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது சில பேர் சந்தோஷத்தில் மூட்டையாக கூட கொண்டு வந்து போட்டுறாங்க நெல் ஜெயராமனுக்கு. நெல் ஜெயராமன் வந்து ரொம்ப அற்புதமான வாழ்க்கைக்காக ஒப்படைச்சிட்டாரு. அவங்க மனைவி வந்து ஸ்கூலில் வேலை செய்கிறாங்க, சத்துணவு இதில் வேலை செய்கிறாங்க. முதல்ல வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத போது அப்புறம் நம்மள இங்கே அனுப்பிவிட்டார். அனுப்பிவிட்டு நம்ம அமர செஞ்சு இது மாதிரிலாம் கொடுத்து வந்து அப்புறம் 2 மாதத்துலேயே கர்ப்பமாகி பையன், இப்போ பையன் இருக்கான். அவர் புற்றுநோயினால் மறைஞ்சிட்டார். அப்புறம் அந்த ரகங்கள்லாம் இப்போ நிறையா வந்துருக்குது. இப்போல்லாம் இயற்கை நாட்டு ரகங்களுக்கு வந்து நிறையா மதிப்பு இருக்குது. அத்தனை ரகங்கள் இருந்தது, 1000 ரகங்களுக்கு மேலே இருந்தது இந்தியாவில். ஆயிரக்கணக்கான ரகங்கள் இருந்தது. எல்லாமே எல்லாம் இந்த ஒட்டு ரகம் வர வர ஐயாறு மாதிரிலாம் இந்த ரகம்லாம் வர வர அதெல்லாம் அப்படியே வழக்குழிஞ்சு போச்சுங்க. சீமாடு வந்து நாட்டு மாட்டை கெடுத்த மாதிரி ஒட்டுரகம் வந்து நாட்டு ரகத்துக்கு எடுத்து போடுது. அந்த காலத்துலேயே எல்லா ரகம் சொல்கிறான் அவன் 70 நாள் வருது, 100 நாள் வருதுங்கிறானுங்க. அந்த காலத்துலேயே அறுபதாம் குருவின்னு இருந்தது இல்லை, 60 நாள் வரக்கூடியது அறுபதாம் குருவை. நம்மகிட்ட அதோட நல்லதாக இருந்தது. விளைச்சல் நல்லா வரும், எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா நெல்லுமே நல்லா விளைச்சல் வரக்கூடியது நம்மகிட்ட இருந்தது. அதுக்கு ஒன்றும் குறையாது. ஆனால் நம்ம நெல் ரகங்களில் நோய் வராது. இப்போ இந்த ஒட்டு ரகங்களெல்லாம் இப்போ ஏடிடி இருக்குது, அப்புறம் ஐஆர் ரகங்கள்லாம் இருக்குது, இன்டர்நேஷ்னலில் வந்தது, இன்டர்நேஷ்னல் ரைஸ் ரிசர்ச் சென்டரில் மணிலாவிலேருந்து வர்றது. அது மாதிரி நிறையா அந்த ரகங்கள்லாம் நிறைய நோய் வரும், மருந்து நிறைய அடிக்கணும். அது வந்து இது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இது உரம் நிறையா கொடுக்கணும். உரம் நிறையா கொடுத்தா விளைச்சல் ஏறும். இப்போ என்ன பண்ணியிருக்கிறான், ஒட்டுறதுல வேணால் ஜீன்ஸ்லாம் மாற்றி என்ன பண்ணியிருக்கான்னா, அதாவது தாள் உயரத்தை குறைச்சி அந்த சத்து பூரா மணியாக மாறுற மாதிரி பண்ணியிருக்கிறான். உயரம் இவ்வளோதான் இருக்குது குட்டநிலை வந்து நம்ம அது மாதிரி பண்ணுற போது நமக்கு கால்நடைகளுக்கெல்லாம் தீவனம் கிடைக்காது. நம்ம நாட்டுரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா எல்லாருமே நல்ல உயரம், ஒரு ஆள் உயரம் வரும், தாள் அதிகம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து இது 3 மாதத்தில் வர்றதா, 2 மாதத்தில் வர்றது, 3 மாதத்தில் வர்றது, 4 மாதத்தில் வர்றது, 6 மாதத்தில் வர்ற நெல்லாம் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா எல்லாம் புதுக்கோட்டை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி பட்டத்துக்கு தூவி விட்ருவாங்க, அது மழையிலே வந்துடும். இடையில மழை வாய்ப்பே அது தானே வந்துடும். அது மாதிரி மடுமுழுகின்னு ஒரு ரகம் இருக்குது, தஞ்சாவூர் பக்கம்லாம் போடுவாங்க. போட்டு தண்ணி தேங்கினாலும் தண்ணிக்கு மேலே அது மேலே கருது வந்துடும். தாமரைப்பூ இப்படி தண்ணிக்கு மேலே வரும், மேலே வளர்ந்துக்கிட்டே வரும். குளத்துல ஊற்றி விடுவாங்க, குளத்துல தண்ணி வந்ததுக்கப்புறம் அது மேலே வந்துடும். சின்ன போட்டில் போய் பரிசு மாதிரி சிறுசாக கட்டிக்குவாங்க, அதில் போய் போய் கட் பண்ணி அறுத்துக்கிட்டு வருவாங்க. ஏகப்பட்ட ரகங்கிறது ஒவ்வொரு இதுக்கு வெயிலை தாங்கி வளரக்கூடியது, தண்ணி தாங்கி வளரக்கூடியது, அப்புறம் உங்களுக்கு கடல் ஓரத்தில் அந்த உப்பை தாங்கி அத்தனை ரகம் வச்சுருந்தாங்க அந்த காலத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்காரர். இங்கெல்லாம் தொலைச்சிட்டு இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கிடச்சிருக்கிறது வந்து அதில் காவாசி கூட கிடைக்கல, முக்கால்வாசி போயிட்டுது. அதனால் இதில் வந்து எப்படி பயன்படுத்துகிற முதல்ல பார்க்கலாம். நெல்லை பயன்படுத்துகிற போது விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தி வந்து நெல்லை வந்து நீங்கள் வந்து விதை நேர்த்தி பண்ணுற போது 3% கரைசலில் முதல் நாள் சாயங்காலம் ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் அது நெல்லை எடுத்து, நெல் கெட்டியாக இருக்கிறனால ஒரு 10-15 மணி நேரம் ஊற வைக்கலாம். அடுத்த நாள் அதை எடுத்து காலையில் நிழல் உணர்த்தி நாற்று வயலில் கொட்டி விடலாம். இல்லைன்னா சில பேர் நேரடியாக தெளிக்கிறாங்க. நேரடியாக தெளிக்கிறனால தெளிச்சு விடலாம். நேரடியாக தெளிச்சு விட்டாலும் நல்லா வருது. அப்புறம் நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒற்றை நாற்று நடுறாங்க. ஒற்றை நாற்று நடவுனா 25 சென்டிமீட்டருக்கு ஒரு நாற்று. ஒற்றை நாற்று நடுற போது எல்லா சத்தையும் ஒரு நாற்றை எடுத்துக்குது. இடைவெளி அதிகமாக இருக்குது. இடைவெளி அதிகமாக இருக்கும்போது சுற்றி வளர்றதுக்கு நல்லா இடம் இருக்குது, காற்றோட்டமாக இருக்குது. ஒத்த நாற்று நடுற போது ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்று வந்து அதிக வேண்டியதில்லை. 2 கிலோ நெல் இருந்தால் போதும். குத்து குத்தாக நடுற போது ஒரு குத்தில் 3 4 இருக்குது, 5 இருக்குது, அப்படியே குத்து குத்தாக நடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் 20-25 கிலோ நெல் வேணும். இது நெல்லும் குறையுது, ஆளும் குறையுது. இதில் வந்து நாற்றங்காலில் வந்து அதிக நாள் இருக்க வேண்டியதில்லை, 10-12 நாள் பிடிக்கிடலாம். ஏன்னா நாளாக வேறு ஆழமாக போயிடும், பிடுங்குறது வேறு அடிபடும், டேமேஜ் ஆகும், இது வேறு அந்து போயிடும். அப்போது வந்து அது திரும்ப நடுற போது பிரச்சனை வரும். இது இலை நாற்றா பிடுங்கி ஒரு நாற்று நடுற போது நல்லா வேகமாக வளரும். நீங்கள் வந்து மாடு கண்ணே இருக்குதுன்னா சின்ன கன்றுக்குட்டிலே வாங்கிட்டு வந்து வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பாசம் பழகுறது நல்லாயிருக்கும். இது சென மாட்டை வாங்கிட்டு வந்து கன்று போடுறது வந்து நம்ம போனோம்னா பால் வச்சுனா துள்ளும், நிற்காது, பெரிய சிரமம் பண்ணணும். எப்பவுமே சிறுசுலேயே வாங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். அதாவது 5ல் விளையிறது 50 விளையிறது அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி அது போய் விளைச்சல் அதிகமாக வருது. மற்றதில் விளையிறத விட 3 டன்னுக்கு மேலே வருது ஒரு ஏக்கரில். 3 டன்லேருந்து 5 டன் வரைக்கும் கொண்டு வரலாம். நம்ம சொல்கிற முறையெல்லாம் செஞ்சாங்கன்னா 5 டன்னுக்கு மேலே கொண்டு வரலாம். அப்புறம் விதை நேர்த்தி பண்ணி நீங்கள் நாற்று விட்றீங்க. நாற்றங்கால் வந்து இதாக இருந்ததுன்னா ஒத்த நாற்று நடவாக இருந்தால் 12-15 நாளில் எடுத்துடலாம் அப்படிங்கிறோம். அதிகபட்சம் 15 நாளைக்கு மேலே விடக்கூடாது. அப்போ வந்து ஒரு இடம் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க நாற்று கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம். அப்புறம் இல்லைன்னா பரவாயில்ல, இல்லை அந்த தண்ணியில் கலக்கி விடுங்க. அது சின்ன வயலாக வச்சுருப்பீங்க, அது 1 லிட்டர் 2 லிட்டர் கீழே தண்ணியில் ஒரு லிட்டர் 2 லிட்டர் கலக்கி விடுங்க. கலக்கி விட்டீங்கன்னா நெல் வந்து நாற்று வந்து நல்லா வாலிப்பாக செழிப்பாக வளரும், வேர் நல்லா போகும். அந்த நாற்று வந்து ரொம்ப ஆரோக்கியமான நாற்று. அதை எடுத்து நடுற போது நடங்காலேயும் நல்லா சீக்கிரம் தழைஞ்சு வந்துடும். நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 15 நாள் 20 நாளுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா மொதல் பஞ்சாயத்து மேலே தெளிக்கலாம். 3% கரைசல், 100 லிட்டருக்கு 3 லிட்ரு, இல்லைன்னா 1 லிட்டருக்கு 30 மில்லி மாதிரி கணக்கு போட்டுங்க. போட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து 15 நாளைக்கு 20 நாளைக்கு மேலே தெளிக்கலாம். அப்புறம் மாதம் ஒருக்கா இது கீழே தண்ணியில் ஒரு 20 லிட்டர் கலக்கி விடலாம். கலக்கி விடலாம், ஜீவாமிர்தம் கலக்கி விடலாம், அமிர்த கரைசலுங்கிறது இது மாதிரிலாம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வர்ற போது நல்லா தழைஞ்சு வரும், நல்லா வரும். இது கருது எடுக்கும், கருது நிறையா வரும். கருதில் வந்து நெல் மணிகள் அதிகமாக இருக்கும், எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். தூர் வந்து தூர் எண்ணிக்கை அதிகமாகும். ஒத்த நாற்று நாள்லேயே நல்லா இது பண்ணாங்கன்னா தூர் வந்து ஒரு 30லேருந்து 40 50 வரைக்கும் கூட வருது, 50 தூர் கூட வருது. தூர் நிறையா வரும், கதிர் நிறையா வரும். கதிர் நிறையா வரும்போது உங்களுக்கு விளைச்சல் அதிகமாகுது. ஒவ்வொரு கதிர்லேயும் நெல் மணிகள் அதிகமாக இருக்குது, மணி அடையாறு அதிகமாக இருக்குது. அது மாதிரி பண்ணோம்னா பண்ணிட்டு வரும்போது பொடை எடுக்கிற சமயத்தில் வந்து நம்ம கடலை புண்ணாக்கு இருக்குல்ல, தூள் புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 50 கிலோ இல்லை 100 கிலோ போட்டுடலாம். போட்டு விட்டிங்கன்னா மணி வந்து அதில் இது நெல் மணி ஃபார்ம் ஆகிற போது, பிஞ்சிலேருந்து அது ஃபார்ம் ஆகிற போது நல்லா சைஸ் பெருசாக வரும், நல்லாயிருக்கும், ஊக்கமாக வரும், விளைச்சல் அதிகமாக வரும். அப்புறம் தெளிக்கிறது வந்து அப்புறம் லேசாக இளங்கிறது வர்ற போது பழைய இது பச்சையாக இருக்கிறது அப்புறம் ஒருக்கா தெளிக்கலாம். அப்புறம் அறுவடைக்கு முன்னாடி ஒருக்கா தெளிக்கலாம். ஒரு 5-6 இடம் தெளிக்கலாம்னு வச்சுக்கலாம். 5-6 இடம் 7 இடம் தெளிக்கலாம். நாற்று வயசு ஒருத்தர் தெளிக்கலாம். இதே வந்து சன நாற்றாக இருந்ததுன்னா, சன நெல்லாக இருந்ததுன்னா உங்களுக்கு பொன்னி இருக்குது, நம்ம இதெல்லாம் இருக்குது, இல்லை இது சீரக சம்பா ரொம்ப சன்னமாக இருக்குது, பிரியாணி அரிசி மாதிரி. அதுக்கெல்லாம் வந்து 3 லட்சம் போதும். முதல் மாதம் ஒருக்கா, ரெண்டாவது மாதம் ஒருக்கா, மூணாவது மாதம் புடைக்கு முன்னாடி ஒருக்கா தெளிச்சு விட்டுலாம். அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் தெளிக்க வேண்டாம். அதிகமாக தெளிச்சோம்னா அரிசி பெருசாயிரும். இது அது மாதிரி பண்ணலாங்க. இப்போ இது மாதிரிலாம் பண்ணுற போது என்ன ஆகும்னா நெல் வந்து பதற இருக்காது ஒன்று. ரெண்டாவது நெல் எடை அதிகம் வரும். அப்புறம் மூணாவது வந்து நெல் சாப்பிட்ற ருசியாக இருக்குது. இப்போ போன பார்ட்டிலே சொன்னோம், அந்த நெல் எப்படி இடம் வந்தது, எப்படி சாப்பிட்டு பார்த்தா என்ன இருக்குன்னு சொன்னாங்க. பொழுது அந்த சோறு நஞ்சு போகாமல் இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், ஜீரணம் ஈஸியாக ஆயிரும். அதனால் உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இருக்காது. அதுலேயும் பாரம்பரிய அரிசியெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா மற்ற அரிசிக்கு பாரம்பரிய அரிசியை பாலிஷ் பண்ணாமல் சாப்பிட்டிங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்குது. பாலிஷ் பண்ணால் பிகாமில் சத்துலாம் இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்குது. எங்கள் நாட்டு ரகத்தில் நார் சத்து அதிகம். நார் சத்து அதிகமாக இருக்கிறது என்ன பண்ணுன்னா உடம்புக்கு நல்லது, கொலஸ்ட்ராலை குறைக்குது, சர்க்கரை குறைக்குது, ப்ரெஷர் குறைக்குது, மெதுவாக ஜீரணம் ஆகுது, உடம்புக்கு சத்து அதிகம் கிடைக்குது. அதில் நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைய இருக்குங்க. அதனால் வந்து நோயாளிகள்லாம் மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை ரெண்டு சேப்பரிசி, அது சர்க்கரை நோய்க்கு ரொம்ப அருமையாக எல்லா நோய்க்கும் சாப்பிட்லாம். கருப்பு கவுனிங்கிறது வந்து புற்றுநோய்க்கு நல்லாயிருக்கும். ஒரு நோய்க்கு சிறப்பாக வச்சுருக்காங்க. இருந்தாலும் எதை சாப்பிட்டாலும் நல்லது, எல்லா நோய்க்கும் நல்லாயிருக்கும் பொறுப்பாக. இப்போ மாப்பிள்ளை சம்பாவெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா மாப்பிள்ளை சம்பா நம்ம இது காட்டு யானைலாம் குக்கரில் வேகிறதுக்கு நம்ம மற்ற அரிசியெல்லாம் 3 செகண்டில் வெந்து போயிடும். இது வந்து 6-7 செகண்ட் விடணும். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 3-4 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு அப்புறம் அடுப்பில் வச்சா தான் அது வரும். ஒரு 6-7 செகண்ட் விட்டோம்னா கரெக்டாக இதாயிரும். மற்ற அரிசி மாற லபக்கு லபக்கெல்லாம் முடுங்க முடியாது. மென்று நல்லா மெல்லணும், மென்று எடுத்து இது பண்ணணும், அப்போ தான் சாப்பிட முடியும். மெல்றதுக்கு நம்ம ஆளுக்கு சோம்பேறித்தனம் பட்டு இந்த அரிசி வேண்டாம் அந்த அரிசி வேண்டாம் அப்படி தப்பு. நல்லா மென்னாத்தான் உமினோட கரைஞ்சி உள்ளே போகும். ஒரு 10 தடவை 15 தடவை மெல்லணும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டிங்கன்னா அப்படி நிறைய அள்ளி படம், கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மென்று சாப்பிடும். அப்படி சாப்பிட்ற போது உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதனால் இந்த பாரம்பரிய அரிசி வந்து நீங்கள் நல்லா இது பண்ணிங்கன்னா பாரம்பரிய அரிசியெல்லாம் நல்ல விலை போகுது. 100 ரூபாய்க்கு போகுது சாதாரணமாக, 90 ரூபா 100 ரூபா அப்படி போகுது. இந்த சிவப்பரிசி இது மாதிரி நல்ல அரிசியெல்லாம் எந்த அரிசியுமே 90 100 ரூபாய்க்கு குறைஞ்சி இல்லை. கருப்பு கவுனியெல்லாம் 150 ரூபா போகுது, நல்ல விலைக்கு போகுது. மூங்கில் அரிசி மாதிரியே நல்ல சத்து நிறையா இருக்குங்க. இது வந்து அதனால் இந்த நெல் நாம் வந்து எப்படி நெல்லை நாற்று நேர்த்தி பண்ணுறது, எப்படி நாற்று விதை விடுறது, அந்த நாற்றை பிடுங்கி பஞ்சாயத்தில் கரைசலில் நனைச்சி அப்புறம் இது பண்ணுறோம். அதை செய்யணும். நாற்று நடுறதுக்கு முன்னாடி பஞ்ச கரைசல் 3% கரைசலில் நனைச்சி எடுத்து வச்சுட்டு அப்புறம் கட்டுக்கட்டாக கட்டிடுவோம். ஒரு நாளாக நனைச்சி எடுத்து இது திரும்ப வயல் நடலாம். அதை செய்யணும். அது மாதிரிலாம் செஞ்சு நம்ம 15 நாளைக்கு ஒருக்கா அடிக்கிறது, மேலே தண்ணியில் கலக்கி விட்றது, இதெல்லாம் பண்ணோம்னா இது மாதிரி நல்ல பலன் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல விலையும் கிடைக்கும். அதனால் இப்போ தஞ்சாவூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சாதா அரிசியோட பாரம்பரிய அரிசி தான் இது பண்ணுறாங்க. விளைச்சல் வந்து அதுக்கு ஈக்குவலாக இருக்குது. இல்லைன்னா பெருசாக குறையாது, சும்மா ஒரு மூட்டை 2 மூட்டை தான் குறையும். அதை விட எச்சாவே எடுக்கிறாங்க நிறைய விவசாயிகள். இயற்கையில் வந்து எல்லா இடுபொருளும் நாமளே தயார் பண்ணி நாமளும் கொடுக்குற போது நமக்கு செலவு இல்லை, எடுத்துக்கலாம். கடைக்கு போனால் பல விலையே ஒன்றும் கட்டுப்பாடு இல்லை. அப்புறம் பூச்சி மருந்தெல்லாம் ஏகப்பட்ட விலை. இப்போ நம்ம இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பூச்சி விரட்டியெல்லாம் நம்ம தயார் பண்ணுற பூச்சி விரட்டிலாம் இருக்குது, பூண்டு இஞ்சி கரைசல் இருக்குது, இது இலதலையெல்லாம் போட்டு ஆடு மாடு தலையாக இருக்குது, அதெல்லாம் போட்டு நம்ம மூடி பூச்சி விரட்டி தயார் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. அதையெல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பூச்சி வந்த பிறகு அடிக்கிறது இல்லைங்க. ஒரு வாரம் Panchagavya, ஒரு வாரம் பூச்சி விரட்டி, ரெண்டையும் மாற்றி மாற்றி அடிக்கிற போது பூச்சி எதுவும் வராது. வந்த முறை எனக்கு புழு வந்து அது வந்து பூச்சி விரட்டி கொல்லி, இது கொல்லி சொல்லி பூச்சி கொல்லியில் நம்ம தயார் பண்ணுறது பூச்சி விரட்டி தான், விரட்டி விடுறது. ஒரு 15 நாளைக்கு அது 15 நாளைக்கு இது ஒரு வாரம் இது ஒரு வாரம் மாற்றி மாற்றி அடிக்கிற போது அந்த வாசத்துக்கு எந்த பூச்சி வராது, செடி ஆரோக்கியமாக இருக்கும். நோய் வருமுன்னே தடுக்கிறது வேக்சின் மாதிரி. அப்போ வந்து உங்களுக்கு செலவும் குறையுது, விளைச்சல் அதிகம், நல்லா விலை கிடைக்கிது. பாரம்பரிய அரிசி கிடைக்கிற விலை எதுக்கும் கிடையாது. சாதா அரிசியெலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிலோ 35 ரூபாயில் 40 ரூபா 50 ரூபா, அதிகபட்சம் 50 ரூபாய்க்கு மேலே போகிறதில்ல. பொன்னி அரிசி மட்டும் கொஞ்சம் எச்சா போகும், மற்ற அரிசியில் ரொம்ப விலை கம்மி, அந்தளவுக்கு போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து நம்ம இந்த முறையெல்லாம் நெல்லுக்கு பயன்படுத்திங்கன்னா நெல்லில் வந்து நிறைய விளைச்சல் எடுக்கலாம், தரமான விளைச்சல் எடுக்கலாம், நல்ல விலைக்கு விற்கலாம். எல்லாம் விலைக்கு விற்று நீங்கள் வந்து வளமோடும் நலமோடும் செல்வமோடும் வாழலாம். நன்றி, வணக்கம்.